கூலி படத்துக்கு எல்லாருமே நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து குடுத்துட்டு இருக்காங்க. சரி படம் நல்லா தான் இருக்காது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். சரி இன்னைக்கு லீவ் தானே, சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, படம் நல்லா தான் இருக்கு. ஸோ இந்த படத்துக்கு ஏன் இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் குடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, காசு குடுத்தா நல்ல ரிவ்யூ, காசு குடுக்கல அப்படின்னா வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ். இப்போ உடனே எனக்கு எவ்வளோ காசு குடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ காசெல்லாம் வந்து அட்லீஸ்ட் 1 மில்லியன் இல்லைன்னா 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸாவது இருந்தா தான் வந்து குடுப்பாங்க. இந்த மாதிரி 5,000 10,000 வச்சிருக்கிற யூடியூபர்ஸுக்கெல்லாம் வந்து குடுக்க மாட்டாங்க. ஓகேவா? சரி இப்போ வந்து படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இந்த படத்தோட கதை நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க. சத்யராஜ் வந்து நம்ம ரஜினியோட ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து திடீர்னு வந்து இறந்து போயிடுறாரு. ஹார்ட் அட்டாக்கால வந்து இறந்து போயிடுறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு வந்து சில விஷயம் வந்து தெரிய வருது. அவர் வந்து ஹார்ட் அட்டாக்கால இறக்கல, அவர் வந்து யாரோ கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருது. ஸோ எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்து கண்டுபிடிச்சு போறாரு. அதுக்கு நடுவுல நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ நடுவுல உள்ளவங்களை எல்லாரையும் வந்து கொலை பண்றது இந்த மாதிரி சாதாரண விஷயம் தான். ஸோ சாதாரண விஷயம்னு நினைச்சா எல்லாமே சாதாரண விஷயம் தான். இப்போ டைட்டானிக் படம் இருக்கு, கப்பல் உடஞ்சு போயிடும், எல்லாம் கீழே வந்து தண்ணியில வந்து செத்து போயிடுவாங்க, அவ்வளோதான் படம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றது இருந்தால் தாராளமாக வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த கதையை சாதாரணமாகவும் வந்து சொல்லலாம். அப்படிதான் எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் படம் பார்க்கும்போது நமக்கு எந்த கதையா இருந்தாலும் நல்லா இருக்கணும். அதுதான் வந்து கான்செப்ட். படம் பார்க்க நல்லா இருக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ்ல ஒருத்தர் இருப்பார்ல, சோபின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வழுக்கையா இருப்பார்ல, அவருடைய ஆக்டிங் படம் ஃபுல்லா வேற லெவல்ல இருக்கு. நிச்சயமா வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அவர் வந்து செகண்ட் வில்லன் தான், பட் இருந்தாலும் அவருடைய ஆக்டிங் ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. மொத்தத்துல இந்த படம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு படமா இருக்கு. ரஜினியோட ஃப்ளாஷ்பேக் சீன்ஸா இருக்கட்டும், பெரிய ஃப்ளாஷ்பேக்லாம் ஒன்றும் கிடையாது, குட்டி ஃப்ளாஷ்பேக் தான். அதுல அந்த வாய்ஸ்லாம் வந்து ஒரு பழைய படம் பார்க்குற மாதிரி, ஒரு பழைய ரஜினி, பழைய சத்யராஜ் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு படம் பிடிக்கும். தியேட்டர்ல போய் பாருங்க. ரிவ்யூஸ்லாம் வந்து நம்பாதீங்க. உங்களுக்கு படம் பிடிச்சிருந்தா வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.